தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். தயை கொடுக்கும் உயர்வு என்ற தலைப்பில் எஸ்தர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் பின்பகுதியை பார்ப்போம். எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும் பொழுது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள். எஸ்தருடைய சிறு வயதிலிருந்தே காணப்பட்ட கீழ்ப்படிதல் தான் அவளுடைய வாழ்க்கையிலே உயர்வுக்கான காரணமாக இருந்தது. இந்த கீழ்ப்படிகின்ற குணம் எஸ்தருடைய வாழ்க்கையின் பழக்கமாக இருந்ததினால் பல நன்மைகளை அவளால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. எஸ்தருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது ஜெப வாழ்க்கை அவளுக்கு மிகவும் பழகி போன ஒன்றாக இருந்தது என்பதை நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஏனென்றால் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் வெளியரங்கமாய் பலனும் பதிலும் கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை எஸ்தர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாக்கி கொண்டதை நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது. வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலைகளாயிருந்தாலும் சவால்களாயிருந்தாலும் அவற்றிற்கான பதில் தேவனிடத்தில் தான் இருக்கிறது என்பதை எஸ்தர் நன்கு அறிந்திருந்ததையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எஸ்தருடைய ஜெப வாழ்க்கை ஜெப வாழ்க்கையின் நிச்சயங்கள் அவளுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கீழ்ப்படிதல் தான் அவளை காண்கின்ற யாவருடைய கண்களிலும் அவளுக்கு தயை கிடைக்க செய்தது. தேவனுடைய கண்களில் தயை கிடைக்க செய்தது, மனுஷனுடைய கண்களிலும் தயை கிடைக்க செய்ததினால் எஸ்தருடைய வாழ்க்கையிலே உயர்வும் மரியாதையும் வல்லமையும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. எஸ்தருடைய வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னும் அநேகம் இருக்கிறது. தன்னுடைய ஜனங்களுக்கு ஆபத்து என்ற தகவல் சொல்லி அனுப்பப்பட்ட பொழுது அந்த சூழ்நிலையிலே அவளுடைய வாழ்க்கையின் உயர்வை அவள் சரியாக பயன்படுத்துவதற்காக தன்னுடைய ஜனங்களை தனக்காக உபவாசித்து ஜெபிக்க சொல்லிவிட்டு தானும் உபவாசித்து ஜெபித்து பரலோக தேவனிடத்திலே இருந்து அவள் பெற்றுக்கொண்டதோ தேவனுடைய ஞானம். இந்த மெய் ஞானம் கொடுக்கப்பட்டதினால்தான் இந்த சவாலான சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்பதை அவளால் வெற்றிகரமாக செய்ய முடிந்தது.
நீதிமானுக்கு மெய் ஞானம் கொடுக்கப்படும் என்ற நீதிமொழிகளின்படி தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஞானம்தான் ராஜாவினிடத்திலே எப்படி பேச வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், எதை எப்பொழுது சொல்ல வேண்டும் என்பதை எல்லாம் நன்கு அறிய வைத்தது. வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்கள் போல சரியான வார்த்தைகளை துல்லியமான நேரத்தில் பேசுவதற்கான ஞானம் அவளுக்கு வெளிப்படுத்தப்பட்டதினால்தான் எஸ்தரின் வாழ்க்கை ஒரு வெற்றியின் வாழ்க்கையாக தன்னுடைய ஜனத்தையே காப்பாற்றுவதற்கு உதவ முடிந்தது. தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட இந்த ஞானம் ராஜாவிற்கு முன்பாக நிற்பதற்கான மன வலிமையை கொடுத்தது, தைரியமாக பேசுவதற்கான வார்த்தைகளையும் கொடுத்தது. முடிந்தது என்று நினைத்த இடத்திலே புதிய துவக்கத்தை பெற்றுக்கொள்ள முடிந்தது. காரியங்கள் மாறுதலாய் முடிய தேவனால் முடிந்தது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சவாலான சூழ்நிலைகளாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கான தீர்வும் தேவனிடத்தில் தான் இருக்கிறது. அவருடைய வசனமாகிய வார்த்தைகளை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவற்றிற்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளும் பொழுதும் தேவன் மீது உள்ள ஆழமான விசுவாசத்தோடு தொடர்ந்து நாம் ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுதும் தேவன் நமக்கும் மனித கண்களிலே தயை கிடைக்க செய்கிறார். தேவனுடைய ஞானத்தினால் நம்மையும் நிறைத்து பேசுவதற்கும் செயல்படுவதற்குமான மன தைரியத்தையும் வார்த்தைகளையும் சூழ்நிலைகளையும் நமக்கு சாதகமாக அவர் அமைத்து கொடுக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இவ்வாறு தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற தயை புதிய துவக்கத்தையும் புதிய கனத்தையும் புதிய ஆற்றலையும் நமக்கு தர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.